ஒரே தெய்வத்திடத்தில் எல்லா விதமான நலன்களையும் பெறணும்னா அதுக்கு நாம் செய்ய வேண்டிய வழிபாடு சிவ வழிபாடு. சிவ வழிபாட்டை நாம் எடுத்துக்கொண்டு சிவபெருமானை நாம் வழிபட ஆரம்பித்தால் எல்லாம் சிவமாக நமக்கு தெரிய ஆரம்பிக்கும். எல்லாம் சிவம் என்றால் எல்லாவற்றிலும் இருக்கிற அன்பை நம்மால் உணர முடியும். எல்லாவற்றிற்குள்ளேயும் இறைவன் இருக்கிறார். அந்த இறைவன் சிவத்தின் வடிவமாக இருக்கிறார். சிவபெருமானை வழிபடுவதனால் இந்த உலகத்தில் நமக்கு ரெண்டு இல்லாமல் போகும். என்ன இல்லாமல் போகும்? சிவபெருமானை கும்பிட்டா ரெண்டு இருக்காது. ஒன்னு பிறப்பு, இன்னொன்னு இறப்பு. பிறப்பும் இறப்பும் இல்லாமல் இருக்க வேண்டும் என்றால் சிவ வழிபாடு ஒன்றே அதற்கு துணை செய்யக்கூடியது.
கூடு விட்டு கூடு பாயும் மாயாவி சித்தனே, நையாண்டி நக்கலும் மன துண்மையாகுமே. கூடு விட்டு.